இந்தியா தமிழ்நாடு பாளையம் கோட்டையை பிறப்பிடமாகவும் கொழும்பு மட்டக்குழியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி கோமதி தங்கவேலு அவர்கள் 15/12/2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை இறைவனடி சேர்ந்தார். அன்னார் தங்கவேலு அவர்களின் அன்பு மனைவியும் சிவகுமரன் கலாதேவி ஆகியோரின் அன்பு தாயாரும் சசிகலா ரவிசங்கர் ஆகியோரின் மாமியாரும் தாரணிபரன் தாரன், கார்த்திகேயன் கார்த்திக், ஆரியவரன் ஆர்யா, ஹரிரன், நக்ஷிதா மேக்னா ஆகியோரது பாசமிகு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.